விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகள் குறித்த ஆய்வுகள்.
நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்லரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
அன்பிற்கினிய தமிழருவி தர்பார் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நான் நடந்து வந்த பாதை என்ற புதிய நிகழ்ச்சியில் ஐயா தமிழருவி மணியன் அவர்களை சந்திக்கிறோம். ஐயா அவர்கள் அரங்கத்திற்கு வந்திருக்கிறார்கள். ஐயா அவர்களை வணங்கி மகிழ்வோம். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம். வணக்கம் குமரையா.
ஐயா, இந்த புதிய பகுதி நான் நடந்து வந்த பாதை என்று ஆரம்பிக்கிறோம் இன்றையிலிருந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பெருந்தலைவர் காமராஜரிடம் உங்கள் அரசியல் ஆரம்பமாகியது. கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளை நெருங்கி கொண்டிருக்கிறீர்கள். பல்வேறு அனுபவங்கள், பல்வேறு தலைவர்கள், காமராஜர், கக்கன், மொரார்ஜி, இந்திரா அம்மையார், சோனியா காந்தி என்று பல்வேறு தலைவர்களை நீங்கள் சந்தித்திருக்கிறீர்கள். உங்கள் அனுபவம் தமிழக அரசியலோடு பின்னி பிணைந்திருப்பதாக நாங்கள் கருதுகிறோம். பெரும்பாலும் உங்களுடைய அரசியலை பற்றி, அனுபவங்களை பற்றி ஓரளவு நேயர்கள் அறிவார்கள். உங்களுடைய வழிப்போக்கனின் வாழ்க்கை பயணமும் அடிமனத்தின் சுவடுகளும் ஓரளவு அவற்றை எடுத்து வைக்கின்றன. நாங்கள் அறிந்து கொள்ள விரும்புவது உங்களுடைய குழந்தை பருவம் பற்றி, பிறப்பு பற்றி, உங்களுடைய குடும்பம் பற்றி, உங்களுடைய பெற்றோர்கள் பற்றி தெரிந்து கொள்ள விரும்புகிறோம். பெரும்பாலானோர் நீங்கள் தென் மாவட்டத்தைச் சேர்ந்தவர், இல்லை கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்தவர் என்று பல்வேறு கற்பனைகளை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். அவற்றுக்கெல்லாம் உங்கள் மூலம் தெளிவு பெற விரும்புகிறோம். முதலில் உங்களுடைய பிறப்பிலிருந்து ஆரம்பிப்போம் ஐயா.
ரொம்ப மகிழ்ச்சி குமரையா. நான் ஏற்கனவே ஒரு வழிப்போக்கனின் வாழ்க்கை பயணம் என்று என்னுடைய எழுபது வயது வரையில் உண்டான வாழ்க்கை முழுவதையும் எழுத்தில் பதிவு செய்திருக்கிறேன். இப்பொழுது பல நேயர்கள் விரும்புகிறார்கள் என்று நீங்கள் சொல்வதனால் ஒரு புதிய பகுதியை உருவாக்கி இருக்கிறீர்கள். நான் நடந்து வந்த பாதை என்பது உண்மையிலேயே திரும்பி பார்க்கிற பொழுது இருவேறு மாறுபட்ட வேறுபட்ட சூழல்களையெல்லாம் கடந்து வந்த நிலையில் இப்பொழுது உங்கள் முன்னால் நான் அமர்ந்து கொண்டு பேசுகிறேன். பிறப்பு, இறப்பு, இரவு, பகல் என்று இயற்கையில் எல்லாமே இரண்டு வகைப்பட்டதாகத்தான் நம் கண் முன்னால் இருக்கின்றன. அதே போன்றுதான் மனித வாழ்க்கை என்பது இன்பம் துன்பம் இரண்டும் கலந்தது தான். என்னை பொறுத்தவரையில் நான் திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்தவன் என்று பல பேர் என்னிடமே சொல்லியிருக்கிறார்கள். ஐயா, நீங்கள் நெல்லை மாவட்டம் தானே என்று. சிலர் என்னை பார்க்கிற பொழுது நீங்கள் மதுரைக்காரரா என்று கேட்டிருக்கிறார்கள். சில பேர் நீங்கள் கோயம்புத்தூர் தானே என்று ரொம்பவும் தெரிந்தாற் போல நெருக்கமாக வந்து கேட்பார்கள்.
ஆக ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் சொந்தக்காரர் போல நீங்கள்.
அதாவது ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் சொந்தக்காரனாக இருப்பது தான் என்னுடைய வாழ்க்கை முறை. ஆனால் நான் எந்த மாவட்டத்தை சார்ந்தவன் என்று தெரிந்து கொள்ளும்போது அந்த மாவட்டத்தில் உள்ளவர்களுக்கு இன்னும் கூடுதலான நெருக்கம் இருக்கும் என்ற நினைப்பில் அப்படி அவர்கள் கேட்பார்கள். நான் சிரிப்பை மட்டும்தான் பதிலாக தருவேன். அதே போன்று மறைமுகமாக எத்தனையோ பேர் என்னிடம் நீங்கள் என்ன சமூகம், என்ன சாதி என்பதை அறிந்து கொள்ள பல தருணங்களில் பலர் முயன்றிருக்கிறார்கள். என் வாழ்வில் இதுவரை ஒரு நாளும் நான் இந்த சாதியில் பிறந்தேன் என்று வெளிப்படுத்தி கொண்டது கிடையாது. என்னோடே நாற்பது நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் நட்பு பூண்டு நெஞ்சுக்கு நெருக்கமாக இருப்பவர்களுக்கு கூட நான் எந்த சாதி என்று தெரியாது. மிக நெருக்கமாக நாற்பது ஆண்டுகளுக்கு மேல் என்னோடு நண்பராக இருந்த ஒருவர், அவர் ஒரு நாள் சொன்னார், ஐயா, பாட்டாளி மக்கள் கட்சியில் நாம் இணைந்து செயற்பட்டால் தானே அது சரியாக இருக்கும் என்றார். என்ன பாட்டாளி மக்கள் கட்சியை குறிப்பிட்டு கேட்கிறீர்கள் என்னிடம் என்று சொன்னேன். நீங்கள் வன்னியர் தானே என்றார். ஆக ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு மேல் என்னோடு நெருங்கி பழகியவருக்கே நான் என்ன சாதி என்று அவருக்கு தெரியவில்லை. அவராக ஒரு சாதியை கற்பிதம் செய்து கொண்டார். எனவே என்னை பொறுத்தவரையில் நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த சாதியில் தான் பிறக்க வேண்டும் என்று நாம் ஆண்டவனிடம் மனு போட்டு அந்த மனுவை ஆண்டவன் ஏற்று அதன் அடிப்படையில் இந்த மண்ணுக்கு அனுப்பியது கிடையாது. நாம் இவையெல்லாம் விபத்துகள் தான். நாம் ஒரு தாய் தந்தைக்கு மகனாக பிறப்பதும், ஒரு இடத்தில் பிறப்பதும், ஒரு நாளில் பிறப்பதும், ஒரு சாதியில் சமூகத்தில் பிறப்பது எல்லாமே நம் வசம் இல்லை. அதனால் என்னை பொறுத்தவரையில் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டு டிசம்பர் மாதம் இருபதாம் நாள் காலை வைகறை பொழுதில் மூணரை மணிக்கு என் தாயின் கருவிலிருந்து இந்த மண்ணுக்கு வந்து சேர்ந்தேன். நான் பிறந்த பொழுது வானத்தில் எந்த அதிசயமும் அரங்கேறவில்லை. மிகச் சாதாரண ஒரு குழந்தையாக, ஒரு சாதாரண தாய்க்கு மகனாக நான் பிறந்தேன். இதுதான் என்னுடைய ஜாதகம் பிறப்பு சம்பந்தமாக. நான் பிறந்தது பெரம்பூரில். இங்கே சென்னையினுடைய, அப்பொழுது சென்னைக்கு புறநகராக அது இருந்தது. இப்பொழுது சென்னை மாநகரமே விரிந்திருக்கிற நிலையில் அது சென்னை மாநகரத்தின் ஒரு அங்கமாக இருக்கிறது. நான் இப்பொழுது திரும்பி பார்ப்பது என்கிற நிலையில் எனக்கு இப்பொழுது எழுபத்தி ஆறு வயது முடிந்து எழுபத்தி ஏழாவது வயது நடந்து கொண்டிருக்கிறது. அப்படியென்றால் எழுபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு நான் பிறந்தேன். எழுபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு நான் பிறந்த பொழுது இருந்த பெரம்பூருக்கும் இன்று உள்ள பெரம்பூருக்கும் எள்மூக்கின் முனையளவு கூட தொடர்பே கிடையாது. நான் இப்பொழுது அந்த பெரம்பூர் பகுதிக்கு எப்பொழுதாவது சென்று பார்க்கிற பொழுது உண்மையிலேயே என் இதயம் வலிக்கும். இந்த நவீன பொருளாதார வளர்ச்சி எந்த அளவுக்கு மனித சமூகத்தை மாற்றி இருக்கிறது, மக்களை எந்த அளவுக்கு புரட்டி போட்டிருக்கிறது என்பதையெல்லாம் நாம் பரவலாக சிந்திக்கிற பொழுது அறிந்து கொள்வது என்பதை விட நாம் பிறந்த மண்ணை திரும்பி பார்க்கிற பொழுது இன்னும் தெளிவாக தெரியும். நான் எழுபத்தி ஐந்து எழுபத்தாறு ஆண்டுகளுக்கு முன்பு பிறக்கும் பொழுது அது ஒரு கிராமப்புறச் சூழலும் ஒரு நகரத்துக்கான வசதிகளும் சேர்ந்து விளங்கிய ஒரு அற்புதமான மண் பெரம்பூர். அந்த மண்ணை நீங்கள் பார்த்தால் அது தொழிலாளர் வர்க்கத்தை சார்ந்த மக்கள் தான் அதிகமாக இருந்தார்கள். ஏனென்றால் ஒரு பக்கம் ரயில்வே, அதில் கேரேஜ் ஒர்க்ஸ், பிறகு லோகோ ஒர்க்ஸ், ஐசிஎஃப் வரிசையாக ரயில் பெட்டி தொழிற்சாலைகள் இருக்கும். அந்த பக்கத்தில் பின்னி மில், பிஎன்சி மில் இருக்கும், புகழ்பெற்ற பின்னி மில். அதற்கு எதிர் இன்னொரு பக்கம் நீங்கள் திரும்பினால் சிம்சன் குரூப், அது பிறகு வந்து சேர்ந்தது. நான் பிறக்கும் பொழுது பின்னி மில் இருந்தது. இந்த ரயில்வே அன்று தொட்டு இன்று வரை தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. பின்னி மில்லை மூடிவிட்டார்கள்.
எல்லாம் காலனி ஆகிவிட்டது. இன்றைக்கு காலனி என்று சொல்லக்கூடாது, குடியிருப்புகளாகிவிட்டது.
ஆமாம், பின்னி மில், ஆமாம், நீங்கள் சொன்னார் போல் அவை குடியிருப்புகளாக மாற்றப்பட்டு விட்டன. அதனால் இப்போ பெரம்பூர் என்பதை கூட நீங்கள் பார்த்தால் இரண்டு பகுதிகளாக பிரிக்கலாம். ஒரு பகுதி முழுக்க இப்போ வடக்கு தெற்கு என்று வைத்துக் கொள்ளுங்களேன். தெற்கு பகுதி என்பது ஏறக்குறைய தொழிலாளர்கள், ரயில்வே தொழிலாளர்கள், மில் தொழிலாளர்கள், சிம்சன் குரூப்பில் பணியாற்றிய தொழிலாளர்கள், இவர்கள் செறிவாக சேர்ந்து வாழக்கூடிய பகுதியாக இருக்கும்.
வடக்கு அந்த பக்கம் நீங்கள் பார்த்தால் முழுக்க முழுக்க அரசு துறையில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள், குறிப்பாக பிராமண சமூகத்தை சார்ந்தவர்கள் பெரும்பான்மையாக இருப்பார்கள்.
அதாவது பட்டேல் சாலை பகுதி.
ஆமாம், பட்டேல் சாலையிலிருந்து பெரம்பூர் பேருந்து நிலையம் அந்த மையம் இருக்கிறது, முனையம், அது வரையில் நீங்கள் பார்த்தால் எல்லா சாலைகளிலும் பரவலாக பிராமணர்கள் இருப்பார்கள். அதனால் ஒரு ஏறக்குறைய ரெண்டு வெவ்வேறுபட்ட வாழ்க்கை முறை என்று சொல்ல முடியாது. ஆனால் தொழில் சார்ந்த நிலையில் பார்த்தால் இது முழுக்க தொழிலாளர்கள் உள்ள பகுதியாகவும், அது ஓரளவு ஒயிட் காலர் ஜாப் என்று சொல்லுவார்களே அது போன்று அரசு துறை ஊழியர்கள் உள்ள பகுதியாகவும் இருக்கும். அதில் வந்து நான் பிறந்தது பேப்பர் மில்ஸ் ரோடு என்று இப்பொழுதும் அந்த ஒரு அந்த ஒரு சாலை தான் அதனுடைய பிரதான சாலையே. அந்த பேப்பர் மில்ஸ் ரோடில் வந்து வீனஸ் திரையரங்கம் என்று ஒரு திரையரங்கம் உண்டு. பேப்பர் மில்ஸ் ரோடு இப்பொழுது நீங்கள் போய் பார்த்தால் ஒரு நொடிக்கு நூறு வாகனங்கள் பறந்து கொண்டே இருக்கும். நடப்பதற்கும் அல்லது சாலையை ஒரு பக்கத்தில் இன்னொரு பக்கம் நீங்கள் கடப்பதற்கும் மிகவும் கடினம். அவ்வளவுக்கு பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிற இந்த பேப்பர் மில்ஸ் ரோடை இப்பொழுது நான் பா யோசிக்கிறேன். நான் இருந்த பொழுது இருந்த பேப்பர் மில்ஸ் ரோடு இரவு எட்டு மணிக்கு மேல் முழுமையாக அமைதியான நிலையில் தான் இருக்கும். எந்த பரபரப்பும் இல்லை. பொதுவாகவே அன்றைய சூழலில் பரபரப்பே இல்லாத, ஆரவாரமே இல்லாத, எளிமையையே போர்த்தி கொண்ட ஒரு சமூகமாக அன்றைய வாழ்வியல் சமூகம் அமைந்திருந்தது. நீங்கள் அந்த பேப்பர் மில் சாலையில் வந்து வீனஸ் திரையரங்கம் இருந்தது. அது இப்பொழுது மூடப்பட்டு விட்டது என்று நினைக்கிறேன் நான். அந்த வீனஸ் திரையரங்கம் வந்து எல்லா தமிழ் படங்கள் வெளியாகி அவை ஒரு மூன்று மாதம் ஓடி களைத்த பிறகு இந்த திரையரங்கத்தில் கொண்டு வந்து போடுவான். அதனால் எந்த புதிய படத்தையும் நாம் அங்கே பார்த்து விட முடியாது. அந்த திரையரங்கம் அந்த திரையரங்கத்தில் எனக்கு நினைவு தெரிந்து நான் ஒரு ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு இப்படி படிக்கிற பொழுது இந்த வீனஸ் திரையரங்கத்தில் நாலே முக்கால் அணா கட்டணம், அதற்கு அடுத்தது ஏழரை அணா கட்டணம், அதற்கு அடுத்து பத்தே முக்கால் அணா, அதற்கு பிறகு ஒன்னே கால் ரூபாய். இதுதான் அப்பொழுது கட்டணம். இந்த நாலே முக்கால் அணா என்பது பெஞ்ச் போட்டிருப்பான். இந்த பெஞ்சில் உட்கார்ந்து கொண்டு பார்க்க வேண்டும். இந்த ஏழரை அணா என்பது கொஞ்சம் கை வைத்த நாற்காலியமாக இருக்கும். அதில் பெரிய இது வந்து ஃபஸ்ட் கிளாஸ் என்று இப்படி நீங்கள் பார்த்தால் ஒரு ரூபாய் இருபத்தைந்து காசு, ஒன்றே கால் ரூபாய், அவ்வளோதான். இதில் இடைவேளை விழும்பொழுது பிஸ்கட் விட்டு கொண்டு வருவான். அந்த தேங்காய் பிஸ்கட்டு வந்து அதுக்கப்புறம் அந்த பைசாவாக மாறியது ஐந்து பைசா, அவ்வளோதான். அப்போது பைசாவாக மாறியது நாலே முக்கால்னாவை முப்பத்தி ஒரு பைசா என்று ஆக்கிவிட்டார்கள். இப்பொழுது முப்பத்தோரு பைசா சினிமாவுக்கு பார் செல்வதற்கு, ரெண்டு பிஸ்கட் வாங்குவதற்கு பத்து பைசா, நாற்பத்தி ஒரு பைசா நம்முடைய பாக்கெட்டில் இருந்தால் நாம் போய் ஒரு சினிமாவையும் பார்த்து இடைவேளையில் இரண்டு பிஸ்கட்டும் சாப்பிட்டு விட்டு நாம் வெளியே வரலாம். அவ்வளவு எளிமையான ஒரு சூழல் தான் நான் நான் பார்த்த என்னுடைய இளமை கால சூழல். அந்த பேப்பர் மில்ஸ் ரோடில் தான், அதுதான் பிரதான சாலை. நீங்கள் இந்த பெரம்பூருக்குள் நுழையும் போதே அந்த பக்கம் ரயில்வே நிலையம் இருக்கும், இந்த பக்கத்தில் பேப்பர் மில்ஸ் ரோடு தொடங்குகிறது. தொடங்கும் பொழுது ஒரு பெரிய சர்ச் இருக்கும், ஒரு அற்புதமான சர்ச் அது. அந்த சர்ச்சை கடந்து கொஞ்சம் தூரம் வந்தால் லூர்து பெண்கள் பள்ளி இரு பள்ளி இருக்கும். இந்த பக்கம் பார்த்தால் ராவ் பகதூர் கலவல கண்ணன் செட்டி பள்ளி என்று இருக்கும். அதுதான் நான் படித்த பள்ளிக்கூடம்.
அங்கே தான் பணியும் புரிந்தீர்கள் அல்லவா?
இல்லை இல்லை, அங்கே நான் பணிபுரியல, படித்தது தான். அந்த அந்த பக்கம் இருக்கும். இப்போ இந்த ப லூர்து பெண்கள் பள்ளியை கடந்து வந்தீர்கள் என்றால் அந்த பிரதான சாலையிலேயே பெரம்பூர் காவல் நிலையம் இருக்கும். அந்த காவல் நிலையத்தை கொஞ்சம் நீங்கள் கடந்தீங்கன்னா ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும். பிள்ளையார் கோயிலை கொஞ்சம் நீங்கள் கடந்து வந்தால் அது நான்காக சாலைகள் பிரியும். அதில் நேராகவே இன்னும் கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா ஒரு மாநகராட்சி நூலகம் ஒன்று இருக்கும். எதிரவே மாநகராட்சி பூங்கா இருக்கும். அந்த நூலகத்திற்கு பக்கத்தில் மாநகராட்சியுடைய மருத்துவமனை இருக்கும். இந்த மாநகராட்சியினுடைய மருத்துவமனை, இந்த நூலகம், இந்த பூங்கா இருக்கக்கூடிய இடத்திற்கு நேரே எங்களுடைய வீடு, என்னுடைய பாட்டனார் வீடு. அது அது இப்பொழுது எழுபது ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. இன்னும் அந்த வீடு வந்து பழைய உருவத்தில் இல்லை. அது இப்பொழுது அது மூன்று நான்கு கட்டடங்களாக என்னுடைய அம்மா உடன் பிறந்தவர் அவர் அதை மாற்றி வெவ்வேறு வழியில் அது, ஆனால் அவர் கையில் தான் இருக்கிறது அந்த வீடு. அது அப்பொழுது நான் பிறந்த பொழுது தரைத்தளம், மேலே ஒரு மொட்டை மாடி, முன்பக்க வாசல், ரொம்ப அழகான வீடு அது. அங்கே தான் நான் வந்து பிறந்தேன். பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரே ஒரு போக்குவரத்து அகரம், அதாவது இது நான் இருந்தது பெரம்பூர் என்றால் இந்த பெரம்பூரில் அந்த பேப்பர் மில் சாலை செல்கிறது. அதுதான் அன்றிலிருந்து இன்று வரையிலும் பிரதான சாலை. அந்த பேப்பர் மில் சாலையில் கொஞ்சம் தூரம் வந்தால் அகரம், பெரவள்ளூர் என்று சொல்வார்கள். அதோடு பெரம்பூர் முடிந்துவிடும்.
அதற்கு பிறகு நீங்கள் கொஞ்சம் கடந்து போனால் வயல் தான், அது அவ்வளவுதான் பெரம்பூர். இது வந்து இப்பொழுது நீங்கள் பார்த்தால் இந்த அகரம் கடந்து இந்த பக்கம் வந்து ஜவஹர் நகர், ஜவஹர் நகருக்கு அடுத்து பெரியார் நகர், பெரியார் நகருக்கு அடுத்து பூம்புகார் நகர், அதற்கு அந்த பக்கம் வந்து ராமமூர்த்தி காலனி, ராமமூர்த்தி காலனிக்கு அந்த பக்கம் வந்து பொன்னியம்மன் கோயில் காலனி, அதுக்கு பிறகு லட்சுமிபுரம், பிறகு கொளத்தூர், கொளத்தூரிலிருந்து இன்னும் கொஞ்சம் நேராக போனீங்கன்னா டீச்சர்ஸ் காலனி. பரபரப்பாக, அதாவது நிலப்பரப்பையே காண முடியாத அளவுக்கு கான்கிரீட் கட்டடங்களாகவே மொத்தம் மாறி பெரம்பூரின் பழைய முகமே மாறிவிட்டது. எனவே அந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த பெரம்பூரை மனதில் வைத்துக்கொண்டு இப்பொழுது நீங்கள் அங்கே போய் பார்த்தால் அன்றைக்கு இருந்த சூழல் உண்மையிலேயே ரொம்ப அமைதியான நகர். எட்டு மணிக்கு மேல் ஊர் அடங்கிவிடும். இரவு காட்சி வீனஸ் திரையரங்கில் முடிந்து ஒரு பன்னிரெண்டு மணிக்கு போல இந்த படம் விட்டு வெளியே வருகிற போது ஒரு ஐந்து பத்து நிமிடம் பரபரப்பு இருக்கும், அவ்வளவுதான். எந்த அளவுக்கு என்றால் நான் இப்பொழுது நினைத்து பார்க்கிறேன், கோடை காலத்தில் நாங்கள் ப பெற பேப்பர் மில் சாலையில் இருந்த எந்த வீட்டிலும் இருப்பவர்கள் வீட்டிற்குள்ளே படுத்து தூங்க மாட்டோம். எல்லாம் பிளாட்பாரவாசிகள் தான். வரிசையாக பிளாட்பாரத்தில் இரவு எட்டு மணிக்கே அந்தந்த வீட்டு வாசலில் அந்தந்த குடும்ப உறுப்பினர்கள் பாயை விரித்து அவரவர் படுத்து விடுவோம். காலையில் தான் எழுந்திருப்போம். இப்பொழுது யோசித்து பாருங்கள், அவ்வளவு எளிமையான அமைதியான இயல்பான வாழ்க்கை முறை அன்றைக்கு இருந்தது. ஒரு ஃபேன் என்பதே ஆடம்பர பொருள். எனக்கு தெரிய அந்த நாளில் என்னுடைய வீட்டிலோ அல்லது மற்றவர்கள் வீட்டிலோ நான் ஒரு ஃபேனை பார்த்ததில்லை. ஃபேனே ஆடம்பர பொருள் என்றால் ஒரு தொலைபேசியை ஒரு வீட்டில் வைத்திருந்தால் அவர்கள் ரொம்ப வசதியானவர்கள் என்று அர்த்தம். ஒரு மர்ஃபி ரேடியோ இருந்தால் அவர்கள் வசதியானவர்கள். ஒரு ரேடியோ பெட்டி இருந்தால் அவர்கள் நம்மை விட வசதியானவர்கள். ஒரு தொலைபேசி இருந்தால் இன்னும் கூடுதல் வசதியானவர்கள். ஃபேன் இருந்தால் அவர்கள் கொஞ்சம் வசதியாக வாழ்க்கையை நடத்துபவர்கள் என்று இருக்கும். இப்போ நம்மிடம் வந்து தொலைபேசியும் கிடையாது, ஒரு ரேடியோ பெட்டியும் கிடையாது, ஃபேனும் கிடையாது. பரவலாக என்னை போன்று வாழ்ந்த குடும்பங்கள் தான் ஏராளமாக. அதனால் எல்லாருமே கோடை காலத்தில் பிளாட்பாரவாசிகள் தான். அதனால் சாலை ஓரத்து சாதாரண மனிதர்களோடு எனக்கு என்னுடைய இளமை காலத்திலிருந்தே தொடர்பு இன்று வரையில் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. இது ஒரு சுவையான அனுபவம். அதில் வந்து ஆடி மாதம் வந்துவிட்டால் இந்த பக்கத்தில் தாந்தோணி அம்மன் கோயில்னு ஒரு புகழ்பெற்ற கோயில் இன்றைக்கும் இருக்கிறது. ஆனால் அதற்கு எதிரே தீ மிதிப்பதற்கு திருவிழா இப்பொழுது நடக்கிறது. ரொம்ப விரிந்த மைதானம் இருக்கும். அந்த மைதானத்தினுடைய முக்கால் பகுதி இவர்கள் இப்பொழுது தின்று விட்டார்கள். ஒரு சின்ன திடல் அந்த நெருப்பு மிதிப்பர் வைத்திருக்கார்கள் தவிர மற்ற எல்லாவற்றையும் ஆக்கிரமிப்பு செய்து விட்டார்கள். இந்த பக்கம் பார்த்தால் நீங்கள் சக்தி வாய்ந்த தாந்தோணி, தான் தோன்றி, தாந்தோணி என்பது தானாக தோன்றிய சுயம்பு, தான் தோன்றி அம்மன் கோயில். அந்த பக்கம் நீங்கள் பார்த்தால் செம்பித்தி அம்மன் கோயில். இவை தான் ரொம்ப புகழ்பெற்றவை. இந்த கொஞ்சம் தள்ளி போனால் பொன்னி அம்மன் கோயில். நான் இருந்த இந்த பேப்பர் மில்ஸ் சாலையிலேயே வீனஸ் திரையரங்கத்துக்கு நேர் எதிரே ஒரு பெரிய பாளையத்து அம்மன் மாதிரி க மாரியம்மன் கோயில் இருக்கும். அதனால் இந்த ஆடி மாதம் வந்துவிட்டால் எல்லா பக்கமும் ஒலிபெருக்கிகள், பெரிய பெரிய நீண்ட குழாய் உள்ள ஒலிபெருக்கிகள் வைத்து விடுவாங்க. எல்லா பக்கமும் பாடல்கள். அப்படித்தான் நான் வந்து சின்னஞ்சிறு பருவத்தில் திரைப்பட பாடல்களை எல்லாம் மிக அதிகமாக கேட்கின்ற வாய்ப்பை நான் பெற்றேன். என்றால் நான் இன்னும் ரேடியோ எங்கள் வீட்டில் கிடையாது. படத்திற்கு போய் பார்ப்பது என்பது அரிதினும் அரிது. இந்த பாடல்களை வந்து ஆண்டுக்கு அப்போ எப்பொழுது ஆடி மாதம் வரும், நல்ல புது புது பாடல்கள்லாம் போடுவாங்க, அதை வந்து கேட்பது அது ஒரு பெரிய சுக அனுபவம் அப்பொழுது. பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னுடைய தந்தை வந்து ரயில்வே பணியாற்றினார். நான் பிறகு வரிசையாக கட்டம் கட்டமாக நான் சொல்கிறேன். இப்போ நான் பிறந்த இடம் வந்து அது என்னுடைய தாத்தாவுடைய வீடு. என்னுடைய தாய், என் தாயோடு பிறந்த சகோதரர்கள் இருவர். ஒருவர் மறைந்து விட்டார், ஒருவர் சமீபத்தில் தான் மறைந்தார். அவர்கள் கைவசம் அந்த வீடு இருந்தது. என் என்னுடைய அம்மா திருமணம் ஆன பிறகு தனி குடித்தனம் வந்து விட்டார்கள். என் அப்பாவும் என் அம்மாவும். அவர்கள் வந்து இருந்த இடம் பேர் சபாபதி முதலி தெரு. அந்த சபாபதி முதலி தெரு இப்பொழுதும் நான் பசுமையாக என் நினைவில் நிழலாடுகிறது. அங்கிருந்து தான் நான் ஆறாம் வகுப்புக்கு பெரம்பூர் கலவல கண்ணச்செடி பள்ளிக்கு போவேன். அதற்கு முன்பு ஒன்றாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு திண்ணை பள்ளிக்கூடத்தில் நான் அங்கிருந்து தான் போய் படித்தேன்.
குருசாமி வாத்தியார்னு சொல்லியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் அது அப்புறம் வரேன், கொஞ்சம் ஒன்று ஒன்றா நான் வரேன். அதனால் அந்த தெரு வந்து சபாபதி முதலி தெரு. என் சின்னஞ்சிறு பருவத்தில் நம் மனதில் எவையெல்லாம் படம் படமாக வந்து பதிந்து விடுகின்றனவோ அவை அனைத்தும் இறக்கும் வரையில் நம்மிடமிருந்து நீங்காது.
அந்த தெரு இப்பொழுது எப்படி இருக்கும் என்று எனக்கு ஒரு நாள் ஒரு ஆர்வம் வந்து ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு நான் போனேன். நீங்கள் அந்த தெருவில் பதினைந்து ஆண்டுகள் நாங்கள் குடியிருந்தோம். இப்பொழுது எனக்கு வந்து நம்பர் இருபத்தி ஐந்து சபாபதி முதலி தெரு, இதுதான் எங்களுடைய முகவரி. நம்பர் இருபத்தி ஐந்து சபாபதி சபாபதி முதலி தெரு, பெரம்பூர் என்பதுதான் எங்கள் முகவரி. அந்த இருபத்தி ஐந்து எண் உள்ள வீட்டை கண்டுபிடிப்பதற்கு என்னால் முடியவே இல்லை. பல முறை நான் வந்து இது இது இந்த சாலை தொடங்குகிறது சபாபதி முதலி தெரு, இந்த முனையிலிருந்து அந்த முனை இரண்டுக்கும் நடுவில் மையப்பகுதியில் அந்த வீடு இருந்தது. இந்த மையப்பகுதியில் போய் நின்று கொண்டு இந்த பக்கம் பார்க்கிறேன், அந்த பக்கம் பார்க்கிறேன், எல்லா வீடுகளையுமே முற்றிலுமாக மாறி அவற்றினுடைய பல்வேறு வகைப்பட்ட மாற்றங்களுக்கு உள்ளாகி கட்டடங்கள் பெரிதாக வளர்ந்து அல்லது சிதைந்து கண்டுபிடிக்க முடியல. இப்பொழுது நீங்கள் என்னை அழைத்து கொண்டு போய் எங்கேயா நீங்கள் பதினைந்து ஆண்டுகள் குடியிருந்தீங்க அந்த வீட்டை காட்டுங்கன்னா காட்ட முடியாது. ரொம்ப மனசுக்கு ரொம்ப ரொம்ப வலியாக இருந்தது எனக்கு. இதுதான் நகர வாழ்க்கை. நீங்கள் இதே ஒரு கிராமம் என்னதான் அதனுடைய முகம் ஓரளவுக்கு மாறினாலும் கூட பழைய சுவடுகளை நீங்கள் எளிதாக கண்டெடுக்க முடியும். ஆனால் இங்கே நான் பிறந்த அந்த வீட்டையே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு சுவடற்று போய்விட்டது. அங்கே வந்து தொடக்கத்திலேயே செம்பருத்தி அம்மன் கோயில் இருக்கும். செம்பருத்தி அம்மன் கோயில் கோயிலை அப்பொழுது பார்த்தா எனக்கு ரொம்ப அச்சமாக இருக்கும். என்னுடைய அம்மா வந்து ரொம்ப சாதாரணமாக இரவு நேரத்தில் அந்த கோயிலுக்குள்ளே போவாங்க. அது ஒரு பெரிய பிரம்மாண்டமான அரச மரம். அந்த அரச மரம் வேர் விட்டு செங்கல்ல உருவான அந்த சின்ன கருவறை அது. அது அந்த அரச மரத்துடைய வேர்கள் சுற்றி அந்த செங்கல்களெல்லாம் சிதைந்து இருள் சூழ்ந்த நிலையில் உள்ளே போனால் கருவறை இருக்கும். அந்த கருவறையில் ஒரு குழவிக்கல்லை போல ஒரு அம்மன் வடிவம் இருக்கும். பக்கத்திலேயே பெரிய பாம்பு புற்று இருக்கும். அந்த புற்றுக்கு பக்கத்திலேயே பால் முட்டையெல்லாம் சிதறி கிடக்கும். என்னுடைய அம்மா வந்து தனியாக இரவு எட்டு மணிக்கு கூட போய் உள்ளே அந்த அம்மனுக்கு எதிரே உட்கார்ந்து அவர்கள் வணங்கி அதற்கு பிறகு வருவார்கள். என்னை எப்பொழுதாவது அழைத்து கொண்டு போவார்கள். அதாவது உள்ளே போய் வெளியே வருகிற வரையில் என்னால் ஒன்றும் முடியும். பக்தி என்பது வர வேண்டும் என்பதற்காகத்தான் கோயிலுக்கு போகிறோம். ஆனால் பயம்தான் எனக்கு வந்ததே தவிர பக்தி வரவில்லை. அந்த இடத்தை கடந்து செல்லுகிற போது கூட நெஞ்சு திக் திக் என்று அடித்து கொள்ளும். அது மாதிரி இருந்த இடம் அது. இதுதான் என்னுடைய ஊர் பெரம்பூர். நான் பார்த்த அன்றைய பெரம்பூர். பெரம்பூர் ரயில்வே நிலையம். அந்த ரயில்வே நிலையத்தில் எப்பொழுதாவது ஒரு ரயில் வரும். மற்றபடி நீங்கள் எந்த நேரம் அந்த ரயில்வே நிலையத்திற்கு போனால் ஆழ்ந்த அமைதியோடு அந்த ரயில் நிலையம் துயின்று கொண்டிருக்கும். ஆக ஒரு பரபரப்பான சூழலில் இன்றைக்கு நீங்கள் அந்த ரயில் பெரம்பூர் ரயில்வே நிலையத்தில் போனால் அவ்வளவு பரபரப்பு. காரணம், எல்லா பகுதிகளிலும் வெகு தூரம் வரையில் அந்த பெரம்பூர் சார்ந்த பகுதிகள் விரிந்து வளர்ந்து விட்டன. மக்கள் தொகை பெருகிவிட்டது, வாகனங்கள் பல்கி பெருகிவிட்டன, இந்த ரயில் போக்குவரத்தும் அதிகரித்து விட்டது. எல்லா நேரமும் இப்பொழுது அதிகமான மக்கள் போகிற இறங்குகிற இடமாக மாறிவிட்டது. ஆனால் அப்பொழுது நிம்மதியாக போய் நீங்கள், நான் பல நேரத்தில் செய்திருக்கிறேன். நான் ஒரு பத்தாம் வகுப்பு படிக்கிற பொழுது, ஏன் கல்லூரியில் படிக்கிற பொழுது கூட மனம் சோர்வாக இருக்கிறது, கொஞ்சம் தனிமை தேவைப்படுகிறது. நான் வந்து அடிக்கடி basically I was even I am a private person. எனக்கு எப்பொழுதும் தனிமை தான் பிடிக்கும். மற்றவர்களோடு சேர்ந்து நான் வந்து ஒரு பொது வாழ்க்கையில் இந்த குணாம்சத்தோடு வந்ததே ஒரு விசித்திரம் தான் அது. போய் அங்கே உட்காந்துருவேன். அவ்வளோ அமைதியாக அந்த ரயில்வே நிலையம் இருக்கும். இன்றைக்கும் அதை நான் யோசிக்கிறேன். அந்த ரயில்வே நிலையம், இந்த மாதா கோவில், அந்த லூர்து பள்ளி, நான் படித்த ஆர்பிசிசி பள்ளி. அந்த ஆர்பிசிசி பள்ளி மிக முக்கியமாக சொல்ல வேண்டியது, அந்த ஆர்பிசிசி பள்ளிக்கு எதிரே பறந்து விரிந்த ஏரிக்கரை, ஏரிக்கரை, அதற்கு பேர் ஏரிக்கரை மைதானம். ஒரு நாள் விடாமல் வாரத்தின் ஏழு நாட்களும் அந்த ஏரிக்கரை மைதானத்தில் அரசியல் கூட்டங்கள் நடந்து கொண்டே இருக்கும். ஒன்று காங்கிரஸ் கட்சி கூட்டம் போடுவார்கள், கம்யூனிஸ்டுகள் போடுவார்கள், திமுக போடுவார்கள், திகாவில் உள்ளவர்கள் போடுவார்கள். கூட்டங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும்.
உங்களது தாய்மாமா கூட திராவிடர் கழகத்தில் ஈடுபாடு உள்ளவர் தான்.
ஆம் ஆமாம், அது நான் தனியாகவே சொல்கிறேன் நான். அதனால் வந்து ஏராளமாக பொதுக்கூட்டங்கள். எனக்கு வந்து ஒன்றுமே தெரியாது, அரசியல் என்றால் என்னவென்றும் தெரியாது. ஆனால் இவர்களை பார்ப்பது, இவர்கள் பேச்சை கேட்பதில் அப்படி ஒரு ஆர்வம் எனக்கு. அவர் மாலை ஐந்து மணிக்கே இந்த குழாவை போட்டு பாட்டு போட ஆரம்பிச்சிருவான். முதல்ல என்னை ஈர்ப்பது அந்த பாட்டு, சினிமா பாடல்கள் கேட்பது. நான் ஐந்து மணிக்கு அங்கே போய் நின்றுடுவேன். அந்த பாடலெல்லாம் கேட்போம். பாட்டை கேட்ட பிறகு ஆறு மணி என்றால் ஆறு மணிக்கு மிகச்சரியாக அவர்கள் கூட்டத்தை ஆரம்பித்து விடுவார்கள். அந்த எல்லா தலைவர்கள், நான் அன்று புகழ்பெற்று விளங்கிய அத்தனை இயக்கங்களின் தலைவர்களுடைய பேச்சுக்களையும் நான் கேட்டிருக்கிறேன், ஜீவாவை தவிர. ஜீவா ஒருவருடைய பேச்சைத்தான் நான் அப்பொழுது கேட்டதில்லை, அதற்கான நற்பயன் எனக்கு வாய்க்கவில்லை. மற்றபடிக்கு பெரியார், அண்ணா, காமராஜர், அப்புறம் நாவலர், கலைஞர், சம்பத், எத்தனை பேர் தமிழ்நாட்டில் மிகச்சிறந்த பேச்சாளர்கள், மிகச்சிறந்த தலைவர்கள் என்று உருவெடுத்தார்களோ அத்தனை பேருடைய கூட்டங்களையும் என் சின்னஞ்சிறு பருவத்திலேயே நான் போய் கேட்டிருக்கிறேன். இப்பொழுது நீங்கள் ஒரு பெரிய ஒரு கூட்டம் நடத்த வேண்டுமென்றால் ஒரு மிகப்பெரிய மேடை போட வேண்டும், ஆயிரக்கணக்கில் நாற்காலிகள் போட வேண்டும், அந்த நாற்காலிகள் அவர்களை வரவழைக்க வேண்டும், அதற்கு காசு கொடுத்து வரவழைத்து உட்கார வைக்க வேண்டும். அப்பொழுது அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எவ்வளவு பெரிய தலைவர்கள் கூட்டத்திற்கு வந்தாலும் ஒரு சாதாரணமான ஒரு நாலு சவுக்கு கட்டையில் மேடையை போட்டிருப்பான், அது மேலே ஒரு ஜமக்காலம் விரிச்சிருப்பான், ஒரு நாலு சேர் வச்சுருப்பான், மேலே திறந்த வெளியாக தான் இருக்கும், ஒரு மைக் இருக்கும். இதுதான் மேடையே. மற்றபடி வேறு எந்த செலவும் கிடையாது. வரக்கூடிய அத்தனை பேரும் ஒன்று நின்றுன்னு கேட்பான், அல்லது மணலில் உட்காந்துருவான் சுத்தமாக. அங்கே இந்த வேர்க்கடலை அதையெல்லாம் விற்கக்கூடியவர்கள் தட்டில் எடுத்துக்கின்னு ஒவ்வொருத்தனா வருவான். அவனாண்ட கடலையை வாங்கி சாப்பிட்டுட்டேன். ஆறு மணிக்கு ஆரம்பித்தால் பெரும்பாலும் ஒன்பதரை பத்து மணி வரைக்கும் கூட்டம் நடக்கும். அப்படி கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். கூட்டம் வேறு பொழுதுபோக்கு கிடையாது. அப்பொழுது கூட்டம் கேட்பது ஒன்றுதான் மக்களின் பொழுதுபோக்கு. அந்த பொழுதுபோக்கான அம்சத்தை அற்புதமாக பயன்படுத்தி கொண்டது தான் திராவிட இயக்கங்கள். அதெல்லாம் பின்னால் நாம் பார்ப்போம். இதுதான் என்னுடைய சின்னஞ்சிறு பருவத்தில் நான் ஒரு குழந்தையாக பிறந்து அங்கே தவழ்ந்து அந்த பெரம்பூர் மண்ணில் கால் பதித்து நடந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து ஏறக்குறைய முப்பத்தி ஐந்து வயது முடிகிற வரையில் நான் பெரம்பூர் வாசியாகவே இருந்திருக்கிறேன். முப்பத்தி ஐந்து வயதுக்குள் என்னென்ன நடந்தது என்பதையெல்லாம் நான் இன்னொரு முறை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன்.
நன்றி ஐயா, நல்ல துவக்கம். வருகின்ற பதிவுகளில் இன்னும் நிறைய செய்திகளை உங்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம். தமிழருவி தர்பார் நேயர்களே, அடுத்த நிகழ்வில் மீண்டும் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.